நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஐ ஏ எஸ் அதிகாரி அன்சுல் மிஸ்ராவுக்கு விதிக்கப்பட்ட ஒரு மாத சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, ஐ ஏ எஸ் அதிகாரிக்கான தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன?
ஆறு புள்ளி ஐந்து சென்ட் நிலத்தை உரிய காரணத்திற்கு பயன்படுத்தாததால் அதை திருப்பித் தரக்கோரி அளித்த மனுவை பரிசீலிக்க வேண்டும் என நில உரிமையாளர்கள் லலிதாம்பாள் மற்றும் விஸ்வநாதன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் மனுதாரர்களை நேரில் அழைத்து விசாரித்து இரண்டு மாதங்களில் சட்டப்படி தகுந்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என்று கூறி சென்னை பெருநகர வளர்ச்சி குழும அப்போதைய உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ராவுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் அப்போதைய உறுப்பினர் செயலர் அன்சுல் மிஸ்ராவுக்கு ஒரு மாத சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து அன்சுல் மிஸ்ரா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவானது நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது அன்சுல் மிஸ்ராவுக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனையை நிறுத்தி வைத்த நீதிபதிகள் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை மூன்று வாரங்களில் டெபாசிட் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் மேல்முறையீட்டு மனு குறித்து பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கை ஜூலை இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.